ஹாய் மக்களே, மாதவரம் மெட்ரோல இருந்து சரியாக ஒரு மூணு கிலோமீட்டரில் எட்நூற்றி அறுபது சதுரடி வெறும் முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு, ஆயிரத்தி நூறு சதுரடி வெறும் நாற்பத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு கார்னர் ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துகிட்டு வந்துருக்குங்க. சுற்றியில் வீடுகளுக்கு மத்தியில் உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இண்டிவிஜுவல் ரோடு, இருபது அடி ரோடு, இண்டிவிஜுவல் ரோடு, எட்நூற்றி அறுபது சதுரடி எடுக்கிறவங்களுக்கு. அதே சமயம் கார்னர் ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் முப்பது அடி ரோடு, இருபது அடி ரோடு கார்னர் ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது ஆயிரத்தி நூறு சதுரடி நாற்பத்தி நாலு லட்ச ரூபா வருங்க. இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது அடி ரோடு இந்த காம்பவுண்டை ஒட்டின மாதிரி வருதுங்க. இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு எட்நூற்றி அறுபது சதுரடியில் ஒரு மூணு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். சவுத் ஃபேஸிங்கில் வரும். அந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டிங்கன்னா வெறும் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா தான். தனி ரோட்டில் இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் அமையவே அமையாது. வெறும் முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு எட்நூற்றி அறுபது சதுரடி. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு சதுரடி கார்னர் ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு தனி பட்டாவோட டைட்டில் கிளியராக இருக்குது. முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் லேண்டு வாங்கினீங்களா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு அருமையான டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட கார் பார்க்கிங்கோட கட்டிக்கலாம். இல்லை கார்னர் ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குறீங்களா நாற்பத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு ஒரு அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு அட்டகாசமான ஒரு சூப்பராக ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட கட்டிக்க முடியுங்க. திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நேரில் வந்து பாருங்கள், புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள்.